கிராம மிஷனரி இயக்கத்தின் சார்பாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். எமது மோட்ச பயணம் என்னும் தின தியான இதழின் இன்றைய தியானத்தின் தலைப்பு கசப்பென்னும் வேர். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. எபேசியர் 4:31. நாம் தேவனுடைய சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாயிருந்தாலும் அநேக நேரங்களில் நாம் எல்லோரையும் நேசிப்பதில்லை. இதற்கு நடைமுறையில் அநேக காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான ஒன்று கசப்பு என்னும் குணம். நமக்கு பிடிக்காத நபர்களை குறித்து கசப்பான வேர் நம் மனதில் முளைத்து எழும்புகிறது. இந்த கசப்பின் காரணமாக நாம் அந்த நபரை பார்ப்பதை தவிர்க்கிறோம். அவருடன் பேச விரும்புவதில்லை. அவர்களுடைய செயல்களில், பேச்சில் குற்றம் கண்டுபிடிக்க தேடுகிறோம். அவரை குறித்து மூன்றாவது நபரிடத்தில் குறை சொல்லுகிறோம். நாளடைவில் அவரின் குடும்பத்தினரையும் பகைக்க தொடங்கிவிடுகிறோம். இறுதியில் அவர் வாழும் ஊரை குற்றம் சாட்ட தொடங்கிவிடுகிறோம். கடைசியில் இந்த ஊர்க்காரங்களே அப்படித்தான் என்று துணிந்து பேசிவிடுகிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் ஒரு முக்கியமான அழகான புத்தகத்தை கொடுத்து வாசிக்க சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதில் அநேக எழுத்து பிழைகள் இருந்தால் என்ன செய்வோம்? தூக்கி எறிந்து விடுவோமா என்ன? அவைகளை சரி செய்து கொண்டு புத்தகத்தை வாசித்து முடிப்போம் அல்லவா? ஒரு புத்தகத்தையே நாம் தூக்கி எறிந்து விடாத போது தேவன் நம்மை நம்பி தந்த தன்னுடைய சாயலில் படைக்கப்பட்டுள்ள ஜனங்களை சிறு சிறு குறைகளுக்காக நாம் ஏன் தூக்கி எறிய வேண்டும்? யோசேப்பு தன் வாழ்வில் அநேகர் அவனை தள்ளிவிட்டாலும் அவன் யாரையும் தள்ளிவிடவோ தண்டிக்கவோ செய்யவில்லை. அதைப் போலவே இயேசு கிறிஸ்துவும் நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன் என்று யோவான் 17:12 அவர் ஜெபிப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, தேவன் நமக்கு தந்தவர்களில் எத்தனை நபர்களை, குடும்பங்களை சிறு சிறு தவறுகளை காரணம் காட்டி இழந்திருக்கிறோம்? சிந்திப்போம். ஒப்புரவாக்குதலின் தேவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பிறரது தவறுகளை மன்னிப்போம். நிறைவான அன்பு வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்று 1 கொரிந்தியர் 13:10 நாம் பார்க்கிறோம். கசப்பு என்னும் வேரிலிருந்து உருவான கோபம், வெறுப்பு, பொறாமை, மன்னிக்க முடியாமை எல்லாவற்றையும் தேவ அன்பினால் மூடுவோம்.
தேவ சிந்தையோடு எல்லோரையும் நேசிப்போம். அவரைப் போலவே வாழ்வோம். நம்மைக் கொண்டு அநேக ஆத்துமாக்களை பரலோகவாசிகளாக தேவன் மாற்றுவாராக. இயேசுவைப் போல மாறுவோம், இயேசுவைப் போல மாற்றுவோம். இன்றைய நாளுக்கான ஜெபக்குறிப்பு. நமது தியானங்களை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியிடுவதற்கு உதவி செய்து வரும் மொழிபெயர்ப்பாளர்களை தேவன் ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போமா?